கும்பகோணம் கடப்பாங்க. இது செஞ்சு ரொம்ப நாளாச்சு. அதனால இன்னைக்கு கண்டிப்பா செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் பூரி கூட சர்வ் பண்ணியிருந்தாங்க. வேற லெவல்ல இருந்தது. இட்லி, தோசை, பூரிக்கு வேற லெவல் காம்பினேஷன்ல இருக்கும். சுட சுட பூரியில கும்பகோணம் கடப்பா ஊத்தி சாப்பிட்டு பாருங்க. அல்டிமேட்டா இருக்கும். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர்ல பாசிப்பருப்பை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி, 2 உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். 4 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பை நல்லா மசிச்சுக்கோங்க. பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்ச பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நசுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டுக்கு தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை, கசகசா, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாவை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்படியே அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. கொதி வந்ததும் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ், கடைசியாக கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு சர்வ் பண்ணுங்க. என்ஜாய் பண்ணுங்க.